ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 6. அத்தியாயத்தின் தலைப்பு தியான யோகம். பதம் 6. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். பொருளுரை: மனதை நண்பனாக செயல்படும்படி, அதாவது மனிதனின் குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்ள கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோக பயிற்சியின் நோக்கமாகும். மனம் கட்டுப்படுத்தப்படவில்லை எனில் வெறுமே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விரயமே. மனதை அடக்க முடியாதவன் எப்போதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். இதனால் அவனது வாழ்வும் நோக்கமும் பாழாகின்றன. உயர்ந்தவரின் கட்டளைகளை செயலாற்றுவது ஜீவனின் ஆதார நிலையாகும். மனம் வெல்லப்படாத எதிரியாக இருக்கும் வரை காமம், கோபம், பேராசை, மோகம் போன்றவற்றின் கட்டளைகளுக்கு ஒருவன் கீழ்ப்படிய வேண்டியதுதான். ஆனால் மனம் வெல்லப்பட்டு விட்ட பின் அனைவரது இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றுள்ள முழுமுதற் கடவுளின் ஆணைகளை நிறைவேற்ற அவன் தானாகவே முன் வருவான். உண்மையான யோக பயிற்சி இதயத்தினில் உள்ள பரமாத்மாவை சந்தித்து அவரது வழிகாட்டுதலை பின்பற்றுவதையும் உள்ளடக்கியதாகும். கிருஷ்ண உணர்வை நேரடியாக மேற்கொள்பவனுக்கு பகவானின் கட்டளைகளிடம் முழுமையாக சரணடைவது என்னும் தன்மை தானாக வந்தடைகிறது. பதம் 7. மொழிபெயர்ப்பு: மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்பத் துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே. பொருளுரை: உண்மையில் எல்லா ஜீவன்களும் பரமாத்மாவாக அனைவரது இதயத்திலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள்.
ஒருவனது மனம் வெளிப்புற மாய சக்தியால் வழி தவறும் போது அவன் ஜட செயல்களில் பிணைக்கப்படுகிறான். எனவே ஏதேனும் ஒரு யோக முறையினால் அவனது மனம் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் அவன் லட்சியத்தை அடைந்தவனாக கருதப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் உயர்ந்தவரின் ஆணைக்கு கட்டுப்பட்டே யாக வேண்டும். உயர் இயக்கியின் மனம் நிலை பெறும்போது பகவானின் ஆணைகளுக்கு உட்படுவதைத் தவிர ஒருவனுக்கு வேறு வழி இல்லை. மனம் ஏதேனும் ஒரு உயர் ஆணையை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். மனதை அடக்குவதன் விளைவு என்னவெனில் அது தானாகவே பரமாத்மாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்துவிடும். இத்தகைய திவ்யமான நிலை கிருஷ்ண உணர்வில் உடனடியாக அடையப்படுவதால் பகவானின் பக்தன் ஜடவாழ்வின் இருமைகளான இன்ப துன்பம், குளிர் வெப்பம் போன்றவற்றில் பாதிக்கப்படுவதில்லை. இந்நிலையே உண்மையில் சமாதி அல்லது பரமனில் ஆழ்ந்திருத்தல் எனப்படும். பதம் 8. மொழிபெயர்ப்பு. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவத்தினாலும் முழு திருப்தியடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். பொருளுரை: பரம உண்மையை உணராத புத்தக அறிவு வீணானதாகும். இது பின்வருமாறு கூறப்படுகின்றது. ஜடத்தினால் களங்கமுற்ற தனது புலன்களை கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவற்றின் திவ்யமான இயற்கையை எவராலும் உணர முடியாது. திவ்யமான பகவத் சேவையில் ஆன்மீக நிறைவை அடையும் போது மட்டுமே பகவானின் நாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவை ஒருவனுக்கு தாமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. பக்தி ரசாமிர்த சிந்து 1.2.234. இந்த பகவத்கீதை கிருஷ்ண உணர்வை பற்றிய விஞ்ஞானமாகும். வெறும் ஏட்டறிவினால் யாரும் கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. ஒருவன் தூய உணர்வுடையவருடன் பழகும் அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். தூய பக்தி தொண்டினால் திருப்தியுற்று விளங்கும் கிருஷ்ண உணர்வுடைய நபர் கிருஷ்ணரின் அருளினால் அனுபவ ஞானத்துடன் உள்ளார். அனுபவ ஞானத்தினால் ஒருவன் பக்குவம் அடைகிறான். திவ்ய ஞானத்தை உடையவன் தனது நம்பிக்கையில் திடமாக இருக்க முடியும். ஆனால் வெறும் ஏட்டறிவினை உடையவன் எளிதில் மயங்குவதுடன் மேலோட்டமான முரண்பாடுகளால் குழப்பமும் அடைகிறான். கிருஷ்ணரிடம் சரணடைந்து தன்னை உணர்ந்துள்ள ஆத்மா மட்டுமே உண்மையில் தன்னடக்கம் உடையவன் ஆவான். பௌதிக ஏட்டு கல்வியுடன் அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லாததால் அவன் திவ்யமானவனாவான். பிறருக்கு தங்கமாக தோன்றும் ஏட்டறிவும் மனக்கற்பனையும் அவனை பொறுத்தவரையில் கூழாங்கற்களையோ கற்களையோ விட உயர்ந்தவை கிடையாது. பதம் 9. மொழிபெயர்ப்பு. நேர்மையான நலம் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். பதம் 10. மொழிபெயர்ப்பு. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். பொருளுரை. பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்னும் மூன்று நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஆனால் அருவ பிரம்மனிடமோ உள்ளிருக்கும் பரமாத்மாவிடமோ பற்றுதல் கொண்டுள்ளவர்களும் ஒரு வகையில் கிருஷ்ண உணர்வினரே. ஏனெனில் கிருஷ்ணரின் ஆன்மீக ஒளிக்கதிரே அருவ பிரம்மன். எங்கும் பரவி இருக்கும் கிருஷ்ணரின் விரிவங்கமே பரமாத்மா. இவ்வாறாக அருவவாதியும் யோகியும் கூட மறைமுகமாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களே. பிரம்மன் மற்றும் பரமாத்மாவின் பொருளை அறிந்திருப்பதால் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபட்டிருக்கும் பக்தன் தலைச்சிறந்த ஆன்மீகவாதியாவான். பூர்ண உண்மையை பற்றிய அவனது ஞானம் பக்குவமானதாகும். ஆனால் அருவவாதியும் தியான யோகியும் பக்குவமற்ற கிருஷ்ண உணர்வில் உள்ளனர். இருப்பினும் என்றோ ஒரு நாள் இவர்கள் உயர்ந்த பக்குவ நிலையை அடையக்கூடும். இவர்கள் எல்லோருமே தங்களது குறிப்பிட்ட முயற்சிகளில் இடையறாது ஈடுபட்டிருக்கும்படி இங்கு உபதேசிக்கப்படுகின்றனர். ஆன்மீகவாதியின் முதல் கடமை மனதை எப்போதும் கிருஷ்ணரில் நிலைநிறுத்துவதாகும். எப்போதும் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும். அவரை ஒரு கணமும் மறக்கக்கூடாது. பரமனில் மனதை ஒருமுகப்படுத்துதல் சமாதி எனப்படுகிறது. மனதை ஒருமுகப்படுத்த எப்போதும் தனியிடத்தில் வசித்து வெளிப்புற பொருள்களின் தொல்லைகளை தவிர்க்க வேண்டும். தனது ஆன்மீக உணர்வுகளுக்கு சாதகமானவற்றை ஏற்று பாதகமானவற்றை தவிர்ப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பக்குவமான மன உறுதியுடன் தன்னை உரிமை உணர்வினுள் பந்தப்படுத்தும் தேவையற்ற ஜட பொருட்களுக்காக ஏங்கக்கூடாது. கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடும் போது இந்த பக்குவங்களும் எச்சரிக்கைகளும் உரிய முறையில் நிறைவேற்றப்படுகின்றன. ஏனெனில் தனது என்னும் உணர்வை தியாகம் செய்வதே நேரடி கிருஷ்ண உணர்வு என்பதால் ஜட உரிமை உணர்விற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வினை பின்வருமாறு வகைப்படுத்துகிறார். ஒருவன் எதிலும் பற்றுதல் கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடனான சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல. பக்தி ரசாமிர்த சிந்து 1/2 255 256. அனைத்தும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்பதை கிருஷ்ண உணர்வினன் நன்றாக அறிந்துள்ளதால் தன்னுடைய சொத்து என்னும் எண்ணத்திலிருந்து அவன் எப்போதும் விடுபட்டுள்ளான். இதனால் தனக்காக எதையும் அடைவதற்கு அவன் ஏங்குவதில்லை. கிருஷ்ண உணர்விற்கு சாதகமானவற்றை எவ்வாறு ஏற்பது, பாதகமானவற்றை எவ்வாறு நிராகரிப்பது என்பதை அவன் அறிவான். அவன் எப்போதும் திவ்யமானவன் என்பதால் எப்போதுமே ஜட விஷயங்களிலிருந்து விலகியுள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவருடன் அவனுக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லை என்பதால் அவன் எப்போதுமே தனியாக இருக்கிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பக்குவமான யோகியாவான். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.